ஆடுகளுக்கு என்ன முறைகளில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம சப்ளிமெண்ட்டை நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? சப்ளிமெண்ட்டை வந்துட்டு கொடுக்குறது மூலியமாக வெயிட் இன்க்ரீஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு என்னென்ன சப்ளிமெண்ட்டை நாங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். டெய்லியும் காலையில் வெறும் வேர்க்கடலை, ஓகேங்களா? வெறும் வேர்க்கடலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா காய்ந்த வேர்க்கடலையை கொடுக்கணும். அதாவது உரிக்கக்கூடாது, பயிரை உரிக்கக்கூடாது, உரிக்காமல் அப்படியே வந்துட்டு கொடுக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு வேர்க்கடலையில் வந்துட்டு டெய்லியும் ரொட்டீனில் டெய்லி போக்கில் நீங்கள் வந்துட்டு கொடுங்க. ஒரு 1 மந்த்துக்கு இது வந்துட்டு கம்பல்சரி வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். டெய்லியும் ஒரு கைப்பிடி அளவு டெய்லி 1 மந்த் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ரெண்டாவது மாதம் வெயிட் செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு அந்த ஆடு வந்துட்டு வெயிட் கெயின் ஆகலை அப்படின்னா என்னை வந்துட்டு சட்டை பிடிச்சி நீங்கள் கேளுங்க, ஏன் வெயிட் கெயின் ஆகலைன்னு. நான் சொல்கிறத டிட்டோவை ஃபாலோ பண்ணணுங்க. ஃபாலோ பண்ணுறதுல தான் இருக்குது மேட்ரு, ஓகேங்களா? சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணணும். டெய்லியும் கைப்பிடி அளவு வந்துட்டு வேர்க்கடலையில் காலையில் காலையில் வந்துட்டு எல்லா ஆட்டுக்குமே கொடுங்க. ரெண்டாவது தண்ணி வைக்கிறீங்க பார்த்தீங்களா? தண்ணி வைக்கிறதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மத்தியானம் தண்ணி வைப்பீங்க, நான் ஈவினிங் தண்ணி வைப்பீங்க, பச்சை தண்ணி வைப்பீங்க. பச்சை தண்ணி வைக்கிறதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக புண்ணாக்கு தண்ணியை வைக்கணும். அது என்ன புண்ணாக்காக இருக்கணும் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை புண்ணாக்காக இருக்கணும், இல்லை அப்படின்னா தேங்காய் புண்ணாக்காக இருக்கணும். ஏதோ ஒரு புண்ணாக்கு, ரெண்டுமே தேவையில்லை, ஏதோ ஒன்று தான் இல்லை. அதை ஊற வச்சு அந்த தண்ணிக்கு இதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுங்கள். தண்ணிக்கு அந்த தண்ணியை மட்டும்தான் கொடுக்கணும் இல்லை, ஒருவேளை அந்த தண்ணி கொடுங்க. நைட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணியை கொடுத்துருங்க, நார்மல் பச்சை தண்ணியை, ஓகேங்களா? இது ஒரு விஷயம், ஓகேங்களா? அடுத்தது சப்ளிமெண்ட்டுக்கு வந்துட்டு லிவர் டானிக் வந்துட்டு ஒன்று வாங்கணும் நீங்கள். அதாவது நம்ம விர்பாக்கோடைய லிவர் டானிக் வந்துட்டு நீங்கள் வாங்கி கொடுங்க. அது நம்ம அதை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் போய்ட்டு செக் பண்ணிங்கன்னா தெரியும். விர்பாக்கோடைய லிவர் டானிக் வந்துட்டு வாங்கி கொடுங்க சப்ளிமெண்ட்டாக. இது இப்போ நான் சொல்கிறது எல்லாமே டிட்டோவாக 1 மந்த்துக்கு நீங்கள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த மாதத்துக்கு வந்து ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் எப்படி இருக்குன்றத டெஸ்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு மாதம் நீங்கள் பண்ணுறது முன்னாடி அந்த ஆடு எவ்வளோ எடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டு செக் பண்ணு. செக் பண்ணிவிட்டு ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கணும், ஓகேங்களா? அடுத்தது 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா குடற்புழு நீக்கிறதுக்கு வந்துட்டு நீங்கள் கம்பல்சரி பண்ணிக்கணும். டிவார்மிங் கம்பல்சரி பண்ணியிருக்கணும். அல்பெண்டசோல் ஓரல் சொல்யூஷன் வந்துட்டு கம்பல்சரி 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பண்ணணும். நான் சொல்கிறது எல்லாமே இந்த இப்போ 3 மாதம் நீங்கள் வந்துட்டு ரிஸ்க் எடுத்து எல்லாமே கொடுத்துருப்பீங்க, ஆனால் டிவார்மிங் பண்ணாமல் இருப்பீங்க, ஓகேங்களா? அப்போது டிவார்மிங் கம்பல்சரி பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் இந்த ஸ்கெடியூலில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டிவார்மிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஆடு அப்படிங்கிறது வெயிட் கெயின் இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிறது பக்காவாக நீங்கள் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுங்கள். 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி டிவார்மிங் பண்ணுங்கள். அந்த 3 மாதம் கேப்பில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா 3 மாதம் முடியலனாலும் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் கம்பல்சரி பண்ணி ஆகும், ஓகேங்களா? அதேமாதிரி ஒரு ஸ்கெடியூல் ஒரு 1 இயர் நீங்கள் டார்கெட் வச்சு வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த 1 இயரை நீங்கள் இந்த மாதிரி 3 கொட்டை அது ஒரு 4 ஸ்கெடியூலாக நீங்கள் வந்துட்டு பிரிச்சுக்கோங்க. 3 3 மாதமாக பிரிச்சுக்கோங்க. 3 3 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு ஒரு 6 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு டிவார்மிங் பண்ணிவிடுங்க. 3 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி ரொட்டீனில் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஃபுட்டை வந்துட்டு ஆடுகளுக்கு கொடுங்க. கண்டிப்பாக அந்த ஃபுட் அந்த ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு, அதாவது நீங்கள் இதை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு டிவார்மிங் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும், ஓகேங்களா? அதே மாதிரி.